வணக்கம் அன்பு மக்களே. இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது விருச்சிக ராசியின் வாராந்திர கிரக ராசி பலன். இந்த ஜூலை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் நாலாம் தேதி வரை உள்ள விருச்சிக ராசி பலன் பற்றி விரிவாக நாம் பார்ப்போம். இப்பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நலமாக இருக்கும். பொதுவாக இந்த வாரம் விருச்சிக ராசிக்கு ஏழாவது வீட்டில் குரு பகவான் வியாழன் அமர்ந்திருப்பதால் உங்கள் ஆரோக்கியத்தில் நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும் என்று நீங்கள் நம் நம்பலாம். இருந்தபோதிலும் நீங்கள் அனைத்து வகையான நீண்ட பயணங்களையும் இந்த வாரத்தில் நீங்கள் தவிர்ப்பது உங்களுடைய தியாகத்திற்கும் மனதிற்கும் நலமாக இருக்கும். மேலும் விருச்சிக ராசி மக்கள் தவிர்க்க முடியாத சூழ்நிலைகள் காரணமாக உங்களுடைய வேலையின் அல்லது காரியம் சார்ந்து பயணம் செய்ய வேண்டிய அவசியம் இருந்தால் தங்களின் பயணம் தொடங்கும் முன் சிறு மருத்துவ பரிசோதனைக்கு நீங்கள் உங்களை ஆட்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். விருச்சிக ராசியை பொறுத்து ஐந்தாம் வீட்டில் ராகு பகவான் இடம்பெறுவதால் இந்த வாரம் உங்கள் செலவுகள் மற்றும் வருமானத்தை மனதில் கொண்டு சரியான திட்ட பட்ஜெட் செலவு சார்ந்து நீங்கள் உருவாக்க வேண்டும். மற்றும் உங்கள் செலவுகளை ஆரம்பத்திலிருந்தே அதற்கேற்ப குறைத்து செலவு செய்ய வேண்டும். இது உங்களுக்கு இந்த வாரம் நலமாக அமையும். இதை பற்றி உங்கள் வீட்டில் உள்ள உறவுகள், பெரியவர்கள் மற்றும் பெற்றோர்கள் போன்றவர்களிடமிருந்து நீங்கள் ஆலோசனை பெற்று சிந்தித்து செலவுகளை திட்டமிட வேண்டும். அவர்களையும் அதற்கு தகுந்தவாறு செலவுகளை கட்டுப்படுத்த அவர்களுக்கு அறிவுறுத்த வேண்டும். விருச்சிக ராசி மக்கள் மற்றும் மாணவர்கள் வீட்டை விட்டு தொழில் சார்ந்து வெளியேறி வெளியேறுபவர்கள் இந்த வாரம் மிகவும் தனிமையில் இருப்பதாக உணர்வார்கள். இந்த நேரத்தில் நீங்கள் மிகவும் தனிமையாக இருப்பதை மனம் சஞ்சலத்துடன் செயல்படுவீர்கள். இதன் காரணமாக உங்களின் மனம் எனும் நெஞ்சகம் வாடி உங்களை சுற்றி ஒரு விசித்திரமான இறுக்கத்தை இருப்பதாக இறுக்கம் பெற்று இருப்பதாக நீங்கள் உணர்வீர்கள். இதற்கு எல்லா காரணமும் உங்களிடம் போதுமான பணம் இல்லாத பற்றாக்குறைதான் காரணம் என்பதை உணர்ந்து அமைதியாக நாளை கடத்த வேண்டும். இத்தகைய சூழ்நிலை இந்த வாரம் உங்கள் தனிமை உங்களை கட்டுப்படுத்த நீங்கள் அனுமதிக்காதீர்கள். உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது வெளியே சென்று சில நண்பருடன் நேரத்தை செலவிடுங்கள். அல்லது பார்க், பீச், திரையரங்கு சென்று கழித்திருக்கும் சூழலை உருவாக்குங்கள். யாவும் நலமாகும். விருச்சிக ராசி மக்கள் தங்களுக்கு தெரிந்தவர் அல்லது எந்த உறவினருடனும் கூட்டு சேர்ந்து எந்த தொழிலையும் தொடங்கும் முன் அது சார்ந்த முழு சூழ்நிலையும் பற்றி நீங்கள் உங்கள் மன உணர்வுகளுடன் கேளுங்கள். உங்களின் ஆழ்மனதின் பரிந்துரைகளுக்கு நீங்கள் அதிக முக்கியத்துவம் இந்த நேரத்தில் கொடுக்காமல் இருப்பது உங்களுக்கு நல்லதல்ல. ஆழ்மனதின் விருப்பம் என்னவென்று அறிந்து சிந்தனையால் அது செயல்படக்கூடியது உங்களுக்கு நலமாக இருக்கும். இருப்பினும் இதற்கிடையில் விருச்சிக ராசி மக்களின் வணிகத்தில் லாபகரமான விரிவாக்கத்திற்கான சில முக்கிய பரிந்துரைகளை உங்களின் உறவுகள் மீ உறவுகள் மற்றும் பெற்றோர்கள் உங்களுக்கு வழங்கும் சூழல் இருக்கிறது. இந்த வாரம் விருச்சிக ராசி மாணவர்கள் தங்கள் பாடங்களை புரிந்து கொள்வதில் பல சிக்கல்களை சந்திக்க நேரிடும். இத்தகைய சூழ்நிலையில் உங்கள் ஈகோ அதற்கு காரணமாகி யாரிடம் உதவி பெறுவதை தவிர்ப்பீர்கள். இருப்பினும் சிறந்த முடிவுகளுக்கு நீங்கள் நல்ல ஆசிரியர் பெரியவர்களின் ஆதரவை பெற வேண்டிய அவசியம் இருக்கிறது என்பதை உணர்ந்து நீங்கள் செயல்பட வேண்டும். இல்லை என்றால் உங்களுக்கு தான் அதனால் நட்டம் ஏற்படும். விருச்சிக ராசி மக்களுக்கு ஆலோசனை என்பது தங்களின் மனதை திடமாகவும் தேவையற்ற ஆசைகளால் மனதை அலைபாய விடுவது உங்களுக்கு பேராபத்தாக முடியும். முக்கியமாக உங்களின் காரியம் அறிந்து செயலாற்ற வேண்டும் என்பதை நினைவில் கொள்வது மிகவும் நன்று. செவ்வாய்க்கிழமைகளில் குழந்தைகளுக்கு இனிப்பு வழங்கி அவர்களது ஆசியை பெறுங்கள். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகல விதமான தனதானிய அபிரான ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். நாம் குடும்ப மூத்தோர்களை வணங்குவோம். வணக்கம், நன்றி.